العالمين، والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. نويت سنة الاعتكاف. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபாஉ தாபியீன்கள், சாலிஹீன்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜுமாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய வீட்டிலே இஅ்திகாஃபுடைய நீயத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் அன்பு நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எவைகளை எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி வாழுமாறு நமக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அவைகளை முழுமையான முறையிலே பின்பற்றி வாழ்வதற்கும், எவைகளை விட்டும் தவிர்ந்து வாழுமாறு நமக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அவைகளை விட்டு முழுமையான முறையிலே தவிர்ந்து வாழ்வதற்கு முதலில் எனக்கும் இரண்டாவது உங்களுக்கும் நான் வசியச் செய்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களை ஓதுகின்ற விடயத்திலே ஏராளமான ஹதீதுகள் ரிவாயத் செய்யப்பட்டுள்ளன. ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நவின்றுள்ளார்கள், நீங்கள் உங்களுடைய மஜ்லிஸுகளை என் மீது ஸலவாத் சொல்லி அலங்கரித்துக் கொள்ளுங்கள், ஜீனத்தாக்கிக் கொள்ளுங்கள். ஸய்யினு மஜாலிஸகும் பிஸ்ஸலாத்தி அலைஹி. உங்களுடைய மஜ்லிஸுகள்ல என்ன மேல ஸலவாத் சொல்லி அந்த மஜ்லிஸுகளை ஜீனத்தாக்கிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸலாத்துக்கும் அலைய நூருல் லகும் யௌமல் கியாமா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். இந்த மஜ்லிஸ்ல என் மீது நீங்கள் ஓதக்கூடிய ஸலவாத் நாளைய கியாமத்துடைய நாளில் உங்களுக்கு ஒரு ஒளியாக, ஒரு நூறாக வந்து சேரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். எனவே நாம் முயற்சி செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிக அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நசீபாக்கி அருள்வானாக. ஸல்லு அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாத்து வஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்து மனிதனுடைய சீர்திருத்தத்திற்காக, மனிதனை ஈமானின் பக்கம் அழைப்பதற்காகவும் உண்மையான அகீதாவை கற்றுக் கொடுப்பதற்காகவும் அவ்வப்போது அல்லாஹு தஆலா பல நபிமார்களை அல்லாஹு தஆலா அனுப்பினான். இந்த நபிமார்களுடைய வழியில் இறுதி நபியாக, எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பினான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின்னால் எந்த நபியும் வர முடியாது, வரவும் மாட்டார்கள் என்பது அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையில ஹாத்தமுன் நபியீன், நபிமார்களில் முத்திரையானவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையில் குறிப்பிடுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பின்னால் இந்த உம்மத்தின் சீர்திருத்தத்திற்காக, உம்மத்துக்களை நல்லதின் பக்கம் அழைப்பதற்காக, உம்மத்தினரை தீய விடயங்களை விட்டும் தடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா தன்னுடைய நேசர்களை அவ்வப்போது அனுப்பி கொண்டே இருக்கின்றான். கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய நேசர்கள் அனுப்பி கொண்டே இருப்பான். நபிமார்களுடைய வருகை நின்றுவிட்டது, முத்திரை பெற்று விட்டது. இதன் பின்னால் அல்லாஹ்வை நெருங்கிய சாலிஹான மனிதர்கள் அமல இபாதத்துகளின் மூலமாக, துறவியின் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற மகான்கள் சீதேவிகளை கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். இவர்கள் யார்? இவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையில் குறிப்பிடும் போது சூரா யூனுஸ்ல குறிப்பிடுகின்றான். அலா, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய நண்பர்கள் இருக்கின்றார்களே, இவர்களுக்கு எந்த விதமான பயமுமே இல்லை, எந்த விடயத்தை பற்றியும் அவர் அவர்கள் கவலை கொள்ளவும் மாட்டார்கள். இவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வுடைய நண்பர்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? எந்த பயமும் இல்ல உலகத்துல. அதே போன்று ஆகிரத்துடைய விடயத்திலும் அவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். இவர்கள் யார்? அதற்கு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இவர்கள் தான் தக்வாதாரிகள், இரையச்சம் உடையவர்கள், சதாவும் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்கள். இந்த அல்லாஹ்வுடைய நேசர்கள், நண்பர்கள், இதனுடைய அரபு வார்த்தை தான் அவுலியா. நான் ஆரம்பத்துல அதை சொல்லல, ஏ கேட்ட உடனே அந்த அவுலியா என்ற வார்த்தையில சில ஆட்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி கேக்குது. அவுலியான்னு சொன்னா ஆ அவுலியா பத்தி பேச போறாரு. அதனுடைய அர்த்தத்தை சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய நேசர்கள், நண்பர்கள், நெருக்கத்தை பெற்றவர்கள், சீதேவிகள், மகான்கள் என்று கூறும்போது அவர்களுடைய வரை விலக்கணம் என்ன? இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஈமான் கொண்டு அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், ஈமான் கொண்டார்கள், தக்வாவோடு நடந்து கொண்டார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஃபர்லான அமல்களை விடமாட்டார்கள், சுன்னத்தான காரியங்களை செய்யக்கூடியவர்கள், நஃபிலான இபாதத்துக்களை செய்யக்கூடியவர்கள். இவர்களுக்கு இந்த துனியாவில யாரை பற்றிய பயமும் கிடையாது. ஏன்? அவர்களுடைய கல்பு பூராகவும் ரப்புடைய பயம் மாத்திரம் நிரம்பி இருக்கிறது. அவருடைய கல்புல அல்லாஹ்வுடைய பயம் மாத்திரம் தான் நிரம்பி இருக்கிறது. கல்பு ஃபுல்லா ஃபில் ஆகிருச்சு அல்லாஹ்வுடைய பயத்தால. மனிதனுடைய பயம் அவருடைய கல்புல போய் குடிக்கொள்ள முடியாது, இடம் இல்லை, நோ நோ ஸ்பேஸ்.
அவருடைய கல்புல இடமில்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய பயத்தினால் கல்பு நிரம்பி விட்டது. இவர்கள் தான் தக்வாதாரிகள், இறையச்சமுடையவர்கள், நஃபிலான சுன்னத்தான அமல்கள் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். இவர்களுக்கு துனியாவிலும் கவலை கிடையாது, பயம் கிடையாது, ஆகிரத்திலும் அவர்களுக்கு ஆகிரத்துடைய சிந்தனைகள் கவலைகள் கிடையாது. தக்வாவோட அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள், எதை செய்தாலும் இறைவனுக்காக வேண்டி செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய இந்த கூட்டத்தை பற்றி அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா. சூரா மரியம்ல வரக்கூடிய ஆயத். நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா, வெகு விரைவில் சீக்கிரமாக அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களை முஹப்பத் வைக்கக்கூடியவர்களை உருவாக்குவான். யார் ஈமான் கொண்டு அமல்கள் செய்கிறார்களோ வெகு விரைவில் சீக்கிரமாக அல்லாஹ் தஆலா அவர்களை நேசம் வைக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் உருவாக்குவான். அப்படின்னா அல்லாஹ் அவர்களை கபூல் செய்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் கபூல் செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இவர்களுடைய மஹப்பத்தை மனிதர்களுடைய கல்புல அல்லாஹ் போடுகின்றான். முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை, ஒரு அடியானை முஹப்பத் வைக்க ஆரம்பித்தார். ஜிப்ரீல் அமீன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகின்றான். என்ன கட்டளை? இன்னி உஹிப்பு ஃபுலானன் ஃபாஹிபுஹு. ஏ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இந்த அடியானை நான் முஹப்பத் வைக்கின்றேன், நீங்களும் முஹப்பத் வைங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு அடியானை அல்லாஹ் தஆலா முஹப்பத் வைக்க ஆரம்பித்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கட்டளை இடுகின்றான், ஜிப்ரீலே இந்த அடியானை நானும் முஹப்பத் வைக்கின்றேன், நீங்களும் முஹப்பத் வைங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முஹப்பத் வைக்க ஆரம்பிக்கிறான். இதோட முடிவது கிடையாது, இதனுடைய தொடர் இன்னும் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. பின்பு வானத்திலே அது கூறப்படுகிறது என்னது? சும்மா யுனாதி பிஸ்ஸமா, பின்பு வானத்துல ஒரு அறிவித்தல், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விடப்படுகிறது. இன்னல்லாஹ் யுஹிப்பு ஃபுலானன் ஃபாஹிப்புஹு. வானத்துல ஒரு அறிவித்தல், அனௌன்ஸ்மெண்ட் நடக்குது, அல்லாஹ் இந்த அடியானை முஹப்பத் வைக்கின்றான், மலக்குகளே நீங்க எல்லாம் இந்த அடியானை முஹப்பத் வைங்க. பின்பு மலக்குகள் எல்லாம் என்ன செய்யறாங்க? முஹப்பத் வைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா யார முஹப்பத் வைக்க நாடுறானோ அல்லாஹ் அவர்களை முஹப்பத் வைக்குமாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூறுகின்றான். அதன் பின்னால் மலக்குகளுக்கு அறிவித்தல் வழங்கப்படுகிறது, நீங்க எல்லாம் இந்த அடியான முஹப்பத் வைங்க. பின்பு வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகள் என்ன செய்கிறார்கள்? முஹப்பத் வைக்கிறார்கள். பின்பு வானத்தில் உள்ள அனைவரும் அந்த மனிதரை முஹப்பத் வைக்கிறார்கள். பின்பு சும்ம யூதவுல் கபூல ஃபில் அர்த், பின்பு பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்கள கல்புல அல்லாஹ் தஆலா அவருடைய மக்பூலியத், அவருடைய முஹப்பத்தை அல்லாஹ் தஆலா போடுறான். முதலாவது அல்லாஹ் முஹப்பத் வைக்கிறான், இரண்டாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை முஹப்பத் வைக்கிறாங்க, ஏனைய மலக்குகள் முஹப்பத் வைக்கிறாங்க. அதன் பின்னால் இந்த அடியானுடைய யாரை அல்லாஹ் முஹப்பத் வைக்கிறானோ அவனுடைய நேசத்தை முஹப்பத்தை உலகத்துல வாழக்கூடிய மனிதர்களுடைய கல்புல அல்லாஹ் தஆலா போடுகின்றான். இதுதான் அல்லாஹ்வுடைய நேசர்கள். இன்றைக்கு நாங்க ஏன் முஹப்பத் வைக்கின்றோம்? அல்லாஹ்வுடைய நேசர்கள், இறை நேசர்கள், அவுலியாக்கள் என்று சொல்றமே, இவர்களை நாங்க முஹப்பத் வைக்கிறது காரணம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் அவர்களை முஹப்பத் வைத்து மலக்குகள் மூலமாக முஹப்பத் வைத்து பின்பு அல்லாஹ் நம்முடைய கல்புல இவரை நேசம் வைங்கன்னு போடுறா, நாங்க அவங்கள முஹப்பத் வைக்கிறோம். அவர்களுடைய முஹப்பத்தை அல்லாஹ் நம்முடைய கல்புல முஹப்பத் போடுறான். அவுலியாக்களுடைய இந்த முஹப்பத்தை மலக்குகள் எவ்வாறு முஹப்பத் வைக்கிறாங்க? அவுலியாக்களோட மலக்குகள் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வை சிக்கர் செய்யக்கூடிய மனிதர்களோடு மலக்குகள் இரக்கமாக நடந்து கொள்றாங்க. அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்களே மனிதர்கள், அவர்களோடு மலக்குகள் இரக்கமாக நடக்கிறாங்க. மேலும் அவர்களுடைய புகழை மலக்குகள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். யார் அல்லாஹ்வையே ஞாபகத்தில் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருக்கிறாரோ அவர்களை பற்றி மலக்குகள் பேசிக்கொண்டே புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். மேலும் அவர் இந்த மனிதனை பற்றி நல்ல எண்ணங்களை மலக்குகள் வைக்கிறாங்க, அந்த அடியானை பற்றிய நல்ல எண்ணங்கள். மேலும் அந்த அடியான் செய்யக்கூடிய அமல்களுக்கு மலக்குகள் சாட்சி கூறுகிறார்கள். அந்த அடியான் செய்யக்கூடிய அமல்களுக்கு மலக்குகள் சாட்சி கூறுகிறார்கள். அந்த அடியான் கேட்கக்கூடிய துஆவுக்கு ஆமீன் சொல்கிறார்கள். எந்த அடியான் உலகத்துல அல்லாஹ்வுடைய சிந்தனையில, அல்லாஹ்வுடைய திக்ரோடு, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு தன்னுடைய வாழ்நாளை கழிக்கின்றானோ, யாருடைய முஹப்பத்தை அல்லாஹ் மனிதனுடைய கல்புல போடுகின்றானோ, இப்படிப்பட்ட மனிதர்களுடைய விஷயத்துல மலக்குகள் இவ்வாறு நடந்து கொள்றாங்க. அது மாத்திரமல்ல, அந்த மனிதன் மரணித்து விட்டால் துஆவுக்கும் ஆமீன் சொல்றாங்க. அந்த மனிதன் மரணித்தால் ஜனாசாவிலும் மலக்குகள் கலந்து கொள்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த மனிதனுடைய ஜனாசால மலக்குகள் கலந்து கொள்கிறார்கள். மேலும் அந்த மனிதனை அடக்கம் செய்யப்பட்டதன் பின்னால் அந்த மனிதன் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு மலக்குகள் ஜியாரத்திற்காக வருகை தருகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இவர்கள் தான் சாலிஹீன்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள். ரபியுல் ஆஹிர் மாசத்துல நாங்க கால் எடுத்து வைக்கிறோம். இன்னை மகரிபுடைய தொழுகைக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் ரபியுல் ஆஹிர் மாதத்தினுடைய முதலாவது தலைப்பிறை. இந்த ரபியுல் ஆஹிர் மாதம் வந்துவிட்டால் முழு உலகத்திலும் போற்றி புகழக்கூடிய ஒரு மகான், வலிமார்களுக்கெல்லாம் தலைவர் குதுபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முழு உலகத்திலேயும் பல இடங்கள்ல போற்றி புகழப்படுகின்றார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் இவருடைய முஹப்பத்தை நம்முடைய கல்புல போட்டுகிறான். அல்லாஹ் முஹப்பத் வைக்கிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முஹப்பத் வைக்கிறாங்க, ஏனைய மலக்குகள் முஹப்பத் வைக்கிறார்கள். அதன் பின்னால் மனிதனுடைய கல்புல போடப்படுது. இன்னும் ஒரு ஹதீஸ் ஷரீஃப் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல் அர்வாஹு ஜுனூதுன் முஜன்னதத். ரூஹுகள் தானே, மனிதனுடைய ரூஹ், உடம்பில்ல, இந்த உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரூஹ், இந்த ரூஹ் தான் கைப்பற்றப்படும். ஒரு மனுஷன் மௌத்தா போனா என்னது? எங்களோட ரூஹ் எடுக்கப்படும், உடம்பு எடுக்கப்படுறது இல்ல. உடம்பு எங்கள்கிட்ட தான் இருக்குது. நாங்க தான் குளிப்பாட்டுறோம், கஃன் உடுப்பாட்டுறோம், அடக்கம் செய்யறோம், ஜனாதா தொழுவிக்கிறோம், எல்லாம் நாங்க செய்யறோம். எதுக்கு? உடம்புக்கு. இந்த உடம்புல இருக்கக்கூடிய ரூஹிக்கு தானே இந்த ரூஹ், இந்த அர்வாஹ் என்று சொல்லக்கூடிய ரூஹுகள் இருக்கின்றதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ரூஹுகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட ஒரு ஒரு கூட்டமாக இருக்கிறது. எப்ப? ஆலமுல் அர்வாஹ்ல மனிதனுடைய உடம்புல இந்த ரூஹுகள் அனுப்பப்படுவதற்கு முன்னால இந்த ரூஹுகள் ஆலமுல் அர்வாஹ்ல இருந்துச்சு. மனுஷன் உடம்புக்கு போடுறதுக்கு முன்னால அந்த ஆலமுல் அர்வாஹ்ல இருக்கும் போது இந்த ரூஹுகள் என்ன செய்யும்? ஒன்றோடு ஒன்று அறிந்து வைத்து கூட்டமாக ஒரு படையாக ஒன்றோடு ஒன்று, ஒரு ரூஹ் இன்னொரு ரூஹோட கொஞ்சம் முஹப்பத் கூட, யாரோட என்னென்ன அந்த ஆலமுல் அர்வாஹ்ல ரூஹுகள் யாரோட முஹப்பத் வைத்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த உலகத்திலையும் முஹப்பத் வைப்பாங்க. ஆலமுல் அர்வாஹ்ல எங்கட உடம்பு இல்லாம ரூஹுகள் மட்டும் வாழ்ந்த ஆலமுல் அர்வாஹ், ரூஹுகள் வாழக்கூடிய ஆலம், ஆலம் தான் அகிலம், துனியா. இந்த துனியா இது உலகம் மாதிரி ஆலமுல் அர்வாஹ்னு ஒரு ஆலம் இருக்குது, நிறைய ஆலங்கள் இருக்குது. அதுல ஒரு ஆலம் ஆலமுல் அர்வாஹ், ரூஹுகள் மாத்திரம் வாழக்கூடிய உலகம். அந்த உலகத்துல இந்த உடம்புல இருக்கக்கூடிய ரூஹு, நமக்கு ரூஹு ஊதப்படுவதற்கு ஊட ஊதப்படுவதற்கு முன்னால ரூஹுகள் எல்லாம் ஒரு ஆழத்துல இருந்துச்சு. அந்த நேரத்துல சில ரூஹு சில ரூஹோட நல்ல நெருக்கமா இருந்துச்சு, நல்ல நெருக்கம். சில ரூஹு சில ரூஹை விட்டு தூரமாயிருச்சு. எப்ப ஆலமுல் அர்வாஹ்ல மனிதர்கள் யாரோடு நெருக்கமாக இருந்தார்களோ அதே போன்றுதான் இந்த உலகத்திலும் நெருக்கமாக இருப்பார்கள். உதாரணமாக சில மனுஷரை பாருங்க, எங்களுக்கு சரியான மோப்பத் கூட அவங்களோட. சில மனிதர்களோடு சலாம் மட்டும்தான். சில மனுஷரோடு என்ன செய்வோம்? சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும், வஅலைக்கும் சலாம். சில மனிதர்களோடு பார்த்து நல்ல பழகிப்போம், ஆனா சலாமுன்னு சொல்றது கிடையாது, அவ்வளவு பெரிய மொஹப்பத் இல்லை. ஆனா கண்ட பழக்கம், நல்லா கண்டிக்கிறேன் அப்பா, எங்க போனாலும் காண்றது பாக்குறது, ஆனா பேசுறது இல்ல. ஒரே அபார்ட்மெண்ட்ல ஒரே லிப்ட்ல இறங்குவோம், ஆனா பேச மாட்டோம், சலாம் சொல்ல மாட்டோம். இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சுன்னத்துக்கு மாற்றமான சில பண்புகள் இருக்கு. முஸ்லிம்களுக்கு சலாம் சொல்றது சுன்னத்தான ஒரு விடயம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய முபாரக்கான ஒரு சுன்னத் அஃஷு சலாம். சலாத்தை நீங்கள் மனிதர்களுக்கு மத்தியில் பரப்புங்கள். இன்னைக்கு சலாமும் குறைஞ்சு கொண்டே போகுது. ஒரே லிப்ட்ல இறங்குறோம், ஆனா முஸ்லிம்னு தெரியும், பக்கத்து வீடுன்னு தெரியும், ஆனா மூஞ்ச திருப்புவோம், போன் எடுத்து கிண்டி கொண்டு வருவோம். என்ன செய்வோம்? போனை கிண்டி கொண்டு வருவோம், அவனுக்கு சலாம் சொல்ல மாட்டோம். இப்படியெல்லாம் எங்களோட வாழ்க்கையில இருக்குது. எனவே சலாம் இருக்குதானே, இந்த சலாம் மிகவும் முக்கியமான ஒரு சுன்னத். ஹைர். எனவே இந்த ஆலமுல் அர்வாஹ்ல யாரோட முஹப்பத் வச்சோமோ உலகத்துல அப்படித்தான் முஹப்பத். சில மனிதர்களோட நல்ல முஹப்பத் ஆகிக்கிறோம், சில மனிதர்களோட பேர் எங்களுக்கு தெரியும், ஆனா கொஞ்சம் தூரம். சில மனிதர்களை பத்தி அடிக்கடி கண்டு கொண்டே இருக்கிறோம். உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இது வரைக்கும் எங்களுக்கு யாருமே தெரியாது. இது வரைக்கும் தெரியாதவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க உலகத்துல, எங்களுக்கு தெரியாதவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அப்ப நாம் சிந்திக்கணும், இந்த உலகத்துல நாங்க யாரையும் முஹப்பத் வைக்கின்றோம்.
குதுபு நாயகத்தை முஹப்பத் வைக்கிறோமா? ஆலமுல் அர்வாஹ்ல எங்களோட ரூஹுகள் இருந்த அந்த உலகத்துல நாங்க குதுபு நாயகத்துல ரூஹோட எங்களோட ரூஹ முஹப்பத் வச்சுக்குது. ஹாஜா நாயகத்துல உலகத்துல முஹப்பத் வைக்கிறோமா? ஆலமுல் அர்வாஹ்ல எங்களோட ரூஹ் ஹாஜா நாயகத்துல ரூஹோட முஹப்பத் வச்சுக்குது. எங்களோட தாய் தந்தை முஹப்பத் வைக்கிறோமா? அப்படி என்றால் உலகத்துல அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த நல்லடியார்களை நேசம் வைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குதே, இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு யுனிக், வித்தியாசமான, எல்லா மனிதர்களிடத்திலும் இல்லாத ஒரு பழக்கம், ஒரு முஹப்பத். என்னது? அல்லாஹ்வுடைய நேசர்களை முஹப்பத் வைப்பது, அல்லாஹ்வுடைய நல்ல மனிதர்களை முஹப்பத் வைப்பது. யாரை அல்லாஹ் முஹப்பத் வைக்கிறானோ, யாரை மலக்குகள் முஹப்பத் வைக்கிறார்களோ, யாரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முஹப்பத் வைக்கிறார்களோ, அந்த மனிதர்களை முஹப்பத் வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். இது ஆலமுல் அர்வாஹ்ல நம்முடைய ரூஹுகளோடு இருந்த அந்த கனெக்ஷன் இந்த உலகத்துல எங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லாம ஒரு பாட்டு படிக்கிறவனோடு நாம முஹப்பத் வச்சா, பள்ளி வாசலுக்கு அசான் கேட்டும் தொழுகைக்கு வராதவனோடு முஹப்பத் இருந்தால், பள்ளியில ஓதுற மௌலுதுக்கு வாரத்தை பத்தி பத்து விதமா பேசுவாங்க, படம் பார்க்கறதுக்கு கூட்டு போற கூட்டாளியை பத்தி பேச மாட்டாங்க. அவனோட முஹப்பத் வச்சிருந்தா இந்த உலகத்துல அவனை பின்னே தான் அலைஞ்சு கொண்டிருப்பான். ஹராமான செயல்களில் தான் ஈடுபடணும். சாராயம் குடிக்கிறவன் அலைஞ்சு கொண்டிருப்பான், அல்லது சூதாட்டம் விளையாடுறவனோடு அலைஞ்சு கொண்டிருப்பான், அல்லது சினிமா பாட்டு கூத்து பார்ப்பதற்கு தியேட்டருக்கு போறவனோடு அலைஞ்சு கொண்டிருப்பான். அப்படியெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் நம்மை நல்லடியார்களுடைய சுஹபத்துல, நல்லடியார்களுடைய மஜ்லிஸ்ல கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி இருக்கின்றான் என்றால் இது அல்லாஹ் நம் மீது வைத்த மிகப்பெரிய ஒரு கிருபை. எனவே நல்ல மனிதர்களை முஹப்பத் நாங்க வைக்கணும், நல்ல சாலிஹீன்களோடு தொடர்பை ஏற்படுத்தணும். இந்த சாலிஹீன்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள் உலகம் அழியும் வரை இருப்பார்கள். நம்மை சீர்திருத்துவதற்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? அவர்களை அனுப்பி கொண்டே இருப்பான். ஒரு சஹாபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மத்த சா யா ரசூலல்லாஹ், கியாமத் எப்போ வரும்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கியாமத் எப்போ வரும்னு தெரியும். நாளையும் சொன்னாங்க, எந்த நாள் வரும், எந்த நேரம் வரும்னு சொன்னாங்க. வருஷத்தை மட்டும் சொல்லல, எந்த வருஷத்துல வரும்னு சொல்லல, அது மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். எந்த நாள் வரும் எங்களுக்கு தெரியும், எந்த நேரம் வரும், கியாமத்துடைய அடையாளங்கள் அனைத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. இந்த சஹாபி வந்து கேட்கிறாரு, மத்த சா யார சொல்றா கியாமத் எப்போ வரும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, கியாமத் எப்போ வரும்னு கேட்கிறீங்களே, ஒமாதா அஅதத்தலா, அந்த கியாமத்துக்காக வேண்டி நீங்க என்ன தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க, என்ன ரெடியாக்கிக்கிறீங்க? சஹாபாக்கள்ல யாரு அமல் செய்யக்கூடியவங்க, மாஷா அல்லாஹ் அஞ்சு நேரம் தொழக்கூடியவர்கள், ஜமாஅத்தோடு தொழக்கூடியவர்கள், அல் குர்ஆன் ஓதக்கூடியவர்கள், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அடிக்கடி காணக்கூடிய பாக்கியத்தை பெற்ற தூதர்கள். அந்த சஹாபி என்ன சொல்றாரு? லா ஷை, எதுவுமே செய்யல நாயகமே. கியாமத்துக்கு என்ன ரெடி பண்ணிக்கிறீங்கன்னு கேட்ட நேரத்துல அந்த சஹாபி என்ன சொல்றாரு? எதுவுமே ரெடியாக்கல நாயகமே.
செய்த அமல்களை அவர் சொல்லல. நான் தொழுதிக்கிறேன், குர்ஆன் ஓதிக்கிறேன், ஸலவாத் சொல்லிக்கிறேன், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன், நிறைய சதக்கா செஞ்சிருக்கிறேன், நிறைய ஜகாத் கொடுத்திருக்கிறேன், செஞ்ச அமலை சொல்லலே. செய்யக்கூடிய அந்த அமல்கள் ரப்புடைய சன்னிதானத்துல கபூலா இல்லையா யாராலையும் கேரண்டி பண்ண முடியாது. சஹாபி அமல் செய்யக்கூடிய சஹாபி சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க? லாஷை கியாமத்துக்கு என்ன ரெடி பண்ணிக்கிறீங்க? லாஷை எதுவுமே ரெடி ஆக்கல யா ரசூலல்லாஹ். இன் இல்லா அன்னி யுஹிப்புல்லாஹ வ ரசூலா. ஒன்றே ஒன்று தான், என்னது? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் முஹப்பத் வச்சுக்கிறேன். செய்த அமல்களை அந்த சஹாபி முன்னிறுத்தவில்லை. ஏன்? அமல் கபூலா இல்லையான்னு தெரியாது. அல்லாஹ் நம்முடைய அமல்களை கபூல் செய்யறதுக்கு நாம துஆ கேட்கணும். நம்முடைய அமல்கள் கலப்பற்ற முறையில இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் செய்யக்கூடிய அமலாக இருக்கும். பெருமை இருக்கக்கூடாது, முகஸ்துதி இருக்கக்கூடாது, மக்களுடைய புகழ் பாராட்டு இருக்கக்கூடாது. அது எப்படி நடு நிசியில இருந்தாலும் யாரும் பார்க்காத நேரத்துல ரெண்டு ரக்கா தொழக்கூடிய பாக்கியம் இருக்கும். யாரும் பார்த்தோ இல்லையோ அல் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியம் இருக்கணும். யாரும் பார்த்தோ இல்லையோ ஸலவாத் சொல்லக்கூடிய பழக்கம் ஏற்படணும். கண்மணி நாயகத்தினுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டால் ஸலவாத் நாவிலே தானாக வெளியாகும். அமல்கள், இந்த அமல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரணும். சஹாபி என்ன சொல்றாரு? எந்த அமலும் இல்லை யா ரசூலல்லாஹ், ஆனால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் முஹப்பத் வைக்கின்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த மாமன் அஹ்பப்த, நீங்க யாரை முஹப்பத் வைக்கிறீங்களோ அவங்களோட கியாமத்துல இருப்பீங்க. அந்த சஹாபி யாரை முஹப்பத் வச்சாரு? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அந்த பாக்கியம் அந்த சஹாபிக்கு கியாமத்துல ரசூலுல்லாஹ்வோட இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உலகத்துல நாம் யாரை முஹப்பத் வைக்கின்றோமோ அவரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவான். குத்துபு நாயகத்தை முஹப்பத் வைக்கிறோமா அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். ஹாஜா நாயகத்தை முஹப்பத் வைக்கிறோமா அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். உஸ்மான் அப்பாவோட நாம் முஹப்பத் வைக்கிறோமா அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், சீதேவிகள், சாலிஹீன்கள், விலாயத்தை பெற்ற மகான்கள், வலிமார்கள், யாரை நீங்கள் முஹப்பத் வைக்கின்றீர்களோ அந்த மனிதரோடு கியாமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். அல் மர்உ மஅமன் அஹப்ப. இன்னும் ஒரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர், அந்த மனிதன் இருக்கின்றானே, அல் மர்உ மஅமன் அஹப்ப, யாரை முஹப்பத் வைக்கிறானோ அவனோடு கியாமத்தில் இருப்பான். அப்ப நாங்க முஹப்பத் வைக்கிறதுக்கு யார்த மேல முஹப்பத் வைக்கிறது கடமை எங்களுக்கு? சாலிஹீன்களை தான் முஹப்பத் வைக்கணும், நல்லடியார்களை முஹப்பத் வைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற மகான்களை முஹப்பத் வைக்க வேண்டும். இவர்கள் யார்? சீதேவிகள், ஃபர்லான அமல்களை செய்தவர்கள், சுன்னத்தான நஃபிலான காரியங்களை செய்தவர்கள். இவர்கள் ஹராத்தை செய்யவில்லை, ஆகுமான காரியங்களை மாத்திரம் செய்தார்கள். எதை இஸ்லாம் ஹலாலாக்கி இருக்கிறதோ அதை மாத்திரம் செய்தவர்கள். தூசணம் பேசியவர்கள் கிடையாது, பாட்டு கேட்டவர்கள் கிடையாது, படம் நாடகத்தை பார்த்தவர்கள் கிடையாது, புறம் பேசியவர்கள் கிடையாது, பொறாமை கொண்ட மனிதர்கள் கிடையாது. இவர்கள் அனைவரும் பாவத்தை விட்டும் தூய்மையாக வாழ்ந்தவர்கள், பாவத்தை விட்டும் தூரமாக வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள். எனவே அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வுடைய நேசர்களை முஹப்பத் வைக்கக்கூடிய பழக்கத்தை நாம் நமக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அல்லாஹ்வுடைய நேசர்கள் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய மாதம் தான் இந்த மாதம், ரபியுல் ஆஹிர் மாதம். எனவே இந்த அடிப்படையில கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்துபுல் அக்தாப், குத்துபுமார்களுக்கெல்லாம் தலைமைத்துவம் வைக்கவர்கள், வலிமார்களுடைய தலைவராக இருந்தவர்கள், ஜின்களுக்கும் அரசராக வாழ்ந்தவர்கள். வாழ்க்கை வரலாறு பாருங்க. இன்றைக்கு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி நானூத்தி எழுபதுல பிறந்தாங்க. ஹிஜ்ரி நானூற்றி எழுபதுல பிறந்தாங்க. இன்றைக்கு நாங்க இருக்கிறது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி சொச்சத்துல நாங்க இருக்கிறோம். இந்த ஆயிர நானூற்றி எழுபதுல குத்துபு நாயகம் பிறந்தவர்கள், நானூத்தி எழுபத்தி ஒண்ணு அல்லது எழுபது என்று நினைக்கின்றேன், பிறந்தவர்கள்ல அந்த காலத்துல வாழ்ந்த அரசர்களும் வாழ்ந்திருப்பாங்க தானே. அந்த அந்த நேரத்துல அந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள், பகுதாத ஈராக்க ஆட்சி செய்த அரசர்களும் இருந்திருப்பாங்க, ஏனைய மனிதர்களும் இருந்திருப்பாங்க. இன்றைக்கு இந்த காலத்துல அவர்கள் யாரையாவது பத்தி நாங்க இன்றைக்கு பேசுறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர்களை யார சரி பத்தி நாங்க இன்றைக்கு பேசுறோமா? இதே மாதிரி ஹாஜா நாயகம் வாழ்ந்த காலத்துல எத்தனை மனிதர்கள் வாழ்ந்திருப்பாங்க? இந்தியாவை ஆட்சி செய்த அரசன் வாழ்ந்திருப்பான், ஏனைய மந்திரிமார்கள் வாழ்ந்திருப்பார்கள். யாரையாவது நாங்க இன்றைக்கு பேசுறோமா? ஏன் பேசுறோம் இல்ல? அவர்கள் தீனுக்காக வேண்டி அப்படியான ஒரு சேவையை யாரும் செய்யல, இவர்கள் செய்தார்கள். இந்த நல்ல மனிதர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா தீனுக்காக வேண்டி சேவையை வாங்கினான், தீனுக்காக வேண்டி ஹித்மத் செய்தார்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றார்கள், இபாதத் செய்தார்கள், அல்லாஹ்வுடைய விலாயத்தை பெற்றார்கள். இன்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்றால் ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கத்தஸல்லாஹு சிர்ருல் அஸீஸ். ஹாஜா நாயகம் என்றால் கத்தஸல்லாஹு சிர்ருல். ஏன் அவர்களோடு வாழ்ந்த பல மனிதர்கள் அந்த காலத்துல வாழ்ந்தாங்க. யாரையும் பத்தி நாங்க பேசுறது கிடையாது. அவர்களை மாத்திரம் பேசுகின்றோம் என்றால் இந்த உலகத்தில் அவர்கள் படைத்த சாதனைகள் அவ்வாறு இருக்கின்றன. இப்படி உலகத்துல வாழும் போது சீதேவிகளாக யார் வாழ்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுடைய முஹப்பத்தை கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய மனிதருடைய கல்வில போட்டுக்கொண்டே தான் இருப்பான். அழிக்க நினைத்தாலும் மறைக்க நினைத்தாலும் அதை அல்லாஹ் வெளிப்படுத்திக் கொண்டே தான் இருப்பான். அதை அல்லாஹ் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பான். அவர்களை நேசம் வைக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு நாங்க முஹப்பத் வச்சுக்கிறோம், நாளைக்கு எங்களை புள்ள முஹப்பத் வைப்பாங்க. இப்படி வாழையடி வாழையாக அல்லாஹ் தஆலா இந்த முஹப்பத்தை கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் தஆலா மனிதருடைய கல்வில போடுவான். ஏனென்றால் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி செய்த சேவைகள் அவ்வாறு அல்லாஹ்வை இபாதத் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றார்கள். உலகத்திலே துறவியாக வாழ்ந்தார்கள். உலகத்தினுடைய முஹப்பத் அவங்களுக்கு இருக்கல, உலகத்தினுடைய முஹப்பத் அவர்களுக்கு இருக்கவில்லை. அதனால தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள் இன்றும் புகழப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் வரக்கூடிய வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் பேசப்படும். குத்துபு நாயகம் யார், அவருடைய பிறப்பு என்ன, அவருடைய வாலிபம் எவ்வாறு இருந்தது, அவர்கள் பிறக்கும் போது ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் நான் கூறுகின்றேன். ரமதானுடைய மாதம் பிறை முதலாவது பிறையிலே பிறந்தார்கள். யார்? முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தாயுடைய புறத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தந்தையுடைய புறத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ரெண்டு சைடாலையும் மௌலானா, ரெண்டு சைடாலையும் சையத் சாதாத் கண்மணி நாயகத்தினுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஹசனையும் அவர்கள், ஹுசைனியும் அவர்கள் தான். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஃபேமிலி, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு புறத்திலும் பெருமானாருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ரமலானுடைய முதலாவது பிறையிலே பிறக்கின்றார்கள். ரமலானுடைய பிறையிலே பிறந்த குதுபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரியன் மறையும் வரை தன்னுடைய தாயுடைய மார்பிலிருந்து பால் குடிக்கல. ஏன்? பிறக்கும் போதே விலாயத்தோடு பிறந்தார்கள். பிறக்கும் போதே அல்லாஹு தாலாவுடைய நெருக்கத்தை பெற்ற மகானாக அல்லாஹு தாலா உலகத்தில் அனுப்பினான். சூரியன் மறைந்ததன் பின்னால மற்ற மனிதர்கள் எப்ப நோன்பு திறப்பாங்களோ அப்பதான் அவர்களும் நோன்பு திறக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு கராமத் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அற்புதம். அடுத்த வருஷம் நோம்புக்காக வேண்டி தமிழ் நோம்புக்கு புற பார்க்கறது கொஞ்சம் மேக மூட்டமாக இருந்ததால எல்லாம் என்ன செஞ்சாங்க, இன்றைக்கு புற பார்த்தா இல்லையான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. உடனே ஓடி வராங்க, ஏன் பிரபஞ்சமாயிக்கு ஃபேமஸ் ஆகிக்குது, இப்படி ஒரு ஃபேமிலியில ஒரு புள்ள பிறந்திருக்குது, நோம்பா இருந்தா அந்த புள்ள பால் குடிக்காது, சுபவுல இருந்து மகரிப்பு வரைக்கும் பால் குடிக்காது. வீட்டுக்கு வந்து குதுபநாயகத்துல உம்மாட்ட கேட்கிறான், அவங்களோட புள்ள பால் குடிச்சிட்டா இல்ல, இன்னைக்கு முழு நாளும் பால் குடிக்கல. அப்பொழுது அவர்கள் உணர்கின்றார்கள், இன்றைய நாள் ரமலான் மாதத்தினுடைய தலைப்பிறை. இப்படி அல்லாஹு தாலா பல கராமாத்துக்கள், பல அற்புதங்களை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களை சங்கைப்படுத்தினான். இன்னும் அவருடைய வாழ்க்கை வரலாறு நிறைய இருக்குது. எனவே வரக்கூடிய வாரங்களில் இதை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம். எனவே நாம் அல்லாஹ்வுடைய நேசர்களை முஹப்பத் வைக்கக்கூடிய மனிதர்களாக இருப்போம். முஹப்பத் வைக்கலையா ஒதுங்கி இருங்க, அவர்களை பற்றி தரம் குறைவாக பேசாதீர்கள். மார்க்கத்தின் அனுமதி கிடையாது. சாதாரண ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பற்றி அவதூறு கூற முடியாது, புறம் பேச முடியாது, பொறாமை கொள்ள முடியாது, கெட்டெண்ணம் கொள்ள முடியாது, ஒருவருடைய கல்வை நோவினை செய்ய முடியாது என்றால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பற்றி சீதேவிகளை பற்றி பேசினால் நம்முடைய வாழ்க்கை அழிந்துவிடும். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பல முசீபத்துகளை ஏற்படுத்துவான். அதனால் அவர் யாரை பற்றியா இருந்தாலும் நாங்கள் எவரை பற்றியும் தவறாக பேச முடியாது. அதிலும் விசேஷமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற மகான்கள் சீதேவிகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய விஷயத்துல தெரிஞ்சா பேசுங்க, தெரியலண்டா தெரிஞ்ச உலமாக்களிடம் போய் தெரிஞ்சுக்கோங்க. தெரியவில்லை என்றால் தெரிந்த உலமாக்களிடம் கற்று தெரிந்து கொள்ளுங்கள். மாறாக அவர்களை பற்றி தரம் குறைவாக பேசி நம்முடைய ஈமானை நாங்கள் பலகீனப்படுத்தி விடாமல் நாம் வாழ வேண்டும். அதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நம்முடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யார் யாரெல்லாம் நோயாளிகள் ஷிஃபாவுக்காக வேண்டி துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுக்கும் நமக்கும் ஆஃபியத்தை தந்தருள்வாயாக, ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. உன்னுடைய இறை நேசர்களை மதிக்கக்கூடிய முஹப்பத் வைக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நீ நசீபாக்கி அருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஷஃபாஅத்தோடு சுவர்க்கம் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.